எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஒரு குளம், அந்த சேத்துல தான் தாமரை மலரும். இந்த தாமரை மலர்றதுக்கு அது அவசியம் தேவை. மற்றபடி இந்த தாமரை வேற எங்கேயோ வளரும் அப்படியெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. நிறைய குளத்தில் தான் பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட தாமரைக்கு அவசியம் சேராகிறது. அதுபோல நம்மளுடைய ஞானம் என்னும் தாமரை மலர்றதுக்கு இந்த உலகம் அவசியமாகுது. என்னடா வித்தியாசமாக சொல்லணும்னு பார்க்குறீங்களா? எனக்கு சன்னியாசம், அதாவது காவி உடையை கட்டிக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு எங்கேயாவது ஒரு ஓரமாக உட்காந்தாதான் ஞானம் மலரும்னு எல்லாருமே சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த உலகம் நமக்கு தேவைப்படுகிறது ஞானம் மலருவதற்கு. அனுபவ பாடம் இல்லாமல் ஞானம் மலர முடியாதுங்க. ஒவ்வொரு அனுபவமும் நம்மை ஞானத்தின் பாதைக்கு கொண்டு செல்கிறது, ஆன்மீக பாதைக்கு கொண்டு செல்கிறது. இப்போது உதாரணத்துக்கு ஒரு ஏரோப்ளேனில் போகிற அனுபவம் வேணும்னா நாம் அதில் பறந்தாதான் அந்த அனுபவம் கிடைக்கும், அதாவது மேலே போகிற அனுபவம் கிடைக்கும். அதுபோல் ஒவ்வொரு விஷயம், நெருப்பு சுடுன்ற அனுபவம் இருந்தால்தான் அந்த சுடுன்றது அதுக்கப்புறம் தெரியும். இதுபோல் நிறைய அனுபவங்கள் நமக்கு இருந்தால் தான் அதோடைய பாடங்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் ஞானன்ற பாடம், ஞானம்னா என்ன? தெரிந்து கொள்ளுதல். ஆனால் இந்த ஞானம், ஆன்மீகம் சொல்கிற ஞானம், இது எல்லாம் மாயை, உன்னுள் இருப்பதுதான் உண்மை, நீதான் மையம், நீ தூங்காமல் விழித்து கொண்டிருந்தால்தான் இந்த உலகம் உண்மையானதாக உனக்கு இருக்கிறது. நீ தூங்குனா இந்த உலகம் பொய்யானதாக மாறிடுது. அதுபோல நீ என்பதுதான் உண்மை. அந்த நீ யார் என்பதை அறிய வேண்டும் என்பதுதான் ஞானம். இந்த ஞானத்தை அடைய நமக்கு அனுபவங்கள் தேவை. சரி, அது எப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போது புத்தர், அதாவது கௌதம புத்தர், அவரை சித்தார்த்தன்னு சொல்லுவாங்க, அவருடைய இயற்பெயர். அவங்க அந்த மாதிரி இருக்கும்பொழுது அவர் அரண்மனையில் அவங்க அப்பா அவரை பெறதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி ஒரு பையன் உனக்கு பிறக்க போகிறான், அவன் ஞானத்தை தேடிய பாதையில் போயிடுவான், அதனால் நீ அவனை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும்பொழுது சித்தார்த்தரோட அப்பாவுக்கு பயம் வந்துடும். தன் பையன் இந்த ராஜ்யத்தை விட்டுட்டு ஞானத்தை தேடி காட்டுக்கு கீட்டுக்கு போயிட்டான்னா அப்புறம் கஷ்டமாயிடும், அதனால் இவனுக்கு இந்த உலகத்தோடைய விஷயங்கள் எதையும் காட்டாமல் இவனை ஒரு அரண்மனைக்குள்ளே வச்சு வளர்க்கணும்னு சொல்லி இந்த உலகத்தோட எந்தவித அனுபவங்களையும் அவருக்கு தராமல் அரண்மனைக்குள்ளேயே எல்லா வித வசதிகளையும் அவருக்கு செஞ்சு கொடுத்துருவார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இயற்கையை மீறி எதுவுமே நடக்காது இல்லையா? ஒரு நாள் கௌதம புத்தர் வெளியே வருவார். வெளியே வரும்பொழுது ஒரு டெட் பாடி அவருக்கு எதிராக வரும். ஒரு வயசானவர் வருவார். இதெல்லாம் பார்க்கும்பொழுது எதுக்காக இந்த டெட் பாடி வருது? ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் பார்த்தது கிடையாது. அப்போ கேட்கும்போது, இல்லைப்பா அவர் வாழ்ந்துட்டார், வாழ்ந்து முடித்து வயசாகி செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. வயசானவர் வரும்பொழுது இது மாதிரி அவர் சின்ன வயசில் இருந்தார், இதெல்லாம் தாண்டி இந்த வயசான பருவம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவருக்குள்ள ஒரு கேள்வி வரும். அப்போ நம்மளுடைய நிலைமையும் அதுதான். இந்த இளமை நிரந்தரமானதல்ல, இந்த வாழ்க்கையும் நிரந்தரமானதல்ல. அப்போது நான் எதுக்காக வந்திருக்கேன், ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பும். ஸோ அந்த கேள்வி எழுந்த உடனே அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு துறவரம் பூன்றுவார், எங்கே வெளியே போயிடுவார், தேடி அலைவார். இப்போ இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, கௌதம புத்தருக்கே அந்த ஞானத்தை அடைவதற்கு, அந்த ஞானம் என்பது என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு இந்த பாடம் அவசியமாகிறது. அதுபோல ஒவ்வொரு மனிதனும் தான் யார் என்பதை தெரிந்து கொள்ள இந்த உலக வாழ்க்கை அவசியமானது. தாமரை சேற்றில் மலர்ந்தாலும் இந்த தாமரை மலர் இந்த சேற்றில் ஒட்டாது. அந்த நீர் அந்த தாமரை இலை மேலேயும் ஒட்டாது. இதுபோல அது ஒட்டியும் ஒட்டாமலும் அங்கே இருக்கும். ஆனால் அதோடைய அழகு பரிபூர்ணமாக இருக்கும். அதுபோல் நம்மளுடைய ஞானம் என்னும் தாமரை மலர்வதற்கு இந்த உலகம் என்னும் சேறு அவசியம். அதுக்காக சேரை நான் கெட்டதுன்னு சொல்ல வரல, இந்த உலகம் கெட்டதுன்னு சொல்ல வரல. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இந்த சந்தையில், அதாவது வியாபாரம் செய்கிற சந்தைக்கு நடுவில் நாம் இருந்தாலும் நம்முடைய மனம் அலைபாயாமல் நம்முள் நிலைத்து நிற்க இந்த உலகம் நமக்கு அவசியமாகிறது. அப்போ தான் நம்ம அந்த பாடத்தை கற்றுக்க முடியும். ஒரு பாடம் கற்றுக்கணும். இப்போது எல்லாருமே உங்களை பாராட்டி எல்லாமே இதுவாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு சுவையும் இருக்காது. ஏன்னா நீங்கள் யாருன்னே தெரிஞ்சுக்க மாட்டீங்க. அந்த புகழோட உச்சியிலே இருந்துக்கிட்டு உங்களை மறந்து உங்களுக்குள்ள ஒரு அகங்காரம் ஏற்பட்டு திரும்ப திரும்ப நம்ம இந்த இதுலேயே சிக்கிப்போம். ஆனால் சுகமும் துக்கமும் சேர்ந்து வரும்பொழுதுதான் இந்த உலகம் நமக்கு நிலையானது அல்ல, இது வெறும் நாம் வந்து போகும் இடம்தான். இப்போது உதாரணத்துக்கு நம்ம ஒரு காஷ்மீருக்கு போகிறோம், சும்மா ஜாலியாக சொல்லிப்போமே, வெயில் காலத்தில் காஷ்மீருக்கு போகிறோம், அங்கேயே நம்ம தங்கிட மாட்டோம் இல்லையா, நம்ம குடும்பம் இங்கே தானே இருக்குது, அதனால் இந்த இடத்துக்கு நம்ம திரும்பி வரதானே போகிறோம். அதுபோல் நாம் இந்த உலகத்துக்கு சுற்றுலா வந்திருக்கோம். இந்த சுற்றுலா வந்து இதை முடித்த பிறகு நாம் எங்கே போய் சேரணுமோ, எங்கிருந்து வந்தோமோ அங்கே போய் அடங்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் இந்த உலகத்தில் ஏகப்பட்டது இருக்குது. இந்த உலகம் மாயையானது, நிழலானது, மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. ஒரு நாள் பையனாக வரோம், அப்பாவாகிறோம், திரும்பியும் தாத்தாவாகிறோம், ஒரு மனைவிக்கு கணவனாகிறோம், அம்மாவுக்கு பிள்ளையாகிறோம். இதுபோல் நிறைய பாத்திரங்களை நாம் ஏற்று நடித்தாச்சு. இந்த நடிப்பிலிருந்து நம்ம வெளியேறி நம்மளுடைய உண்மையான முகத்தை நம்ம பார்க்கணுன்னா நமக்கு ஞானம் அவசியம் தேவை. ஞானம் அவசியம் தேவை என்றால் காட்டிற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விவேகானந்தரா தான் சொல்லுவார், நீ ஞானத்தை தேடி காட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், இந்த உலகத்தில் இந்த சந்தைக்கு நடுவில் நீ இருந்து உன்னுடைய ஞானத்தை பெறுவாயாக. ஏன்னா காட்டுக்கு போயிட்டு ஈஸியாக நீங்கள் ஞானத்தை அடைஞ்சிடலாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. உங்கள் மனம் அடங்கினால், உங்கள் மனம் உங்களுக்குள்ளே அடங்கினா ஈஸியாக நீங்கள் ஞானத்தை அடைஞ்சிடலாம். ஆனால் திரும்பவும் இந்த உலகத்தில் வந்தால் மாட்டிப்பீங்க. திரும்பவும் அதை தான் பரமபதம் விளையாட்டு சொல்லும். காயை நகர்த்திக்கிட்டு போயிட்டே இருப்போம், ஏனியில் ஏறி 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 நடுவில் ஒரு பாம்பு வரும், சர்றன்னு கீழே இறக்கும். அதுதான் இந்த உலகத்துடைய பாடம். இப்போ நம்ம அங்கே காட்டிலேருந்து ஞானம் அடைஞ்சு திரும்பி வந்தாலும் இந்த உலகத்தில் சில விஷயங்களில் மாட்டிப்போம். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சிக்கியிருப்பாங்க அந்த மாதிரி அனுபவங்களில்.
ஸோ ஞானம் என்பது இந்த உலகத்திலேயே இருந்து கொண்டு இந்த உலகப் பாடங்களை படித்தோம் என்றால் இந்த உலகப் பாடங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கும், இது நிலையானதல்ல, நீதான் நிலையானவன் என்பதை. அதனால் நம்ம பெரியவங்க நமக்கு வகுத்து கொடுத்த இந்த பாடங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போதே இந்த பாடங்கள்லாம் நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அதாவது கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, கடவுளை நினைக்கிறதுன்ற இந்த பாடங்கள்லாம் படிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டே நம்ம சீக்கிரமாக ஞானத்தை அடையலாம். ஞானத்தை அடைந்து நாம் வந்த வேலையை முடித்து வெற்றிகரமாக நம் பயணத்தை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.